அக்கா என்னும் அம்மா பானுமதி அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அரியலூர் மாவட்டம் அங்கனூரில் உள்ள அவரது நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் Thol Thirumavalavan மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்மா என்னும் அக்காவிற்கு, அம்மா என்னும் அக்காவிற்கு, அம்மா என்னும் அக்காவிற்கு, அம்மா என்னும் அக்காவிற்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு எழுச்சி தமிழரின் வீர வணக்கம், எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அக்கா பானுமதி திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் Thol Thirumavalavan மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.